நம் ஆண்டவர் இயேசுவில் பிரியமானவர்களே, விவிலியத்தின் வழியில் நம்முடைய வாலிப பிள்ளைகள் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்வை தெரிந்து கொள்ளும்படியாக இந்த ஒரு நாளில் நாம் அவர்களுக்காய் ஜெபிக்கின்றோம். வாலிப பிள்ளைகளை குறித்து சபை உரையாளர் புத்தகம் 12வது அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, ஓ வாலிபனே, உன் வாலிப நாட்களில் உன்னை படைத்த ஆண்டவரை மறவாதே. உன் வாலிப நாட்களில் உன்னை படைத்த ஆண்டவரை மறவாதே. என ஒரு மனுஷன் அதிகமாக ஆண்டவரை மறக்கக்கூடிய காலம் இந்த வாலிப பருவம். இந்த வாலிப பருவம் நிறைய கேள்விகள் எழலாம், அல்லது ஆண்டவரை விட அதிகமான காரியங்களுக்கு அதிகமான அக்கறை செலுத்த நேரிடலாம். அப்போ இந்த வாலிப நாட்களில் நீங்கள் ஆண்டவரை இறுக பற்றி கொள்ளுகின்ற பொழுது உங்கள் வாழ்வின் கடைசி வரை ஆண்டவர் உங்களை பற்றி கொள்வார். இந்த வாலிப நாட்களில் நீங்கள் ஆண்டவரை விட்டு விலகுகின்ற பொழுது கடைசி வரை நீங்கள் ஆண்டவரை பிடிக்கவே முடியாது. ஆகவே இந்த வாலிப நாட்களில் நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரை அதிகமாய் தெரிந்து கொள்ளும்படியாக நாம் ஜெபிக்கின்றோம். அப்ப இந்த ஒரு நாளிலே அருமையான ஒரு காரியத்தை குறித்து நாம் தியானிக்க அழைக்கப்படுகிறோம். தலை சிறந்த கட்டளை எது அப்படின்னு கேள்வி கேட்ட பொழுது ஆண்டவர் அழகாய் சொன்னார், எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவரை நீ அன்பு செய். அவ்வளவுதான். God first. உன் வாழ்க்கையில முதல்ல யாரு? ஆண்டவர். அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள். விவிலியம் முழுவதும் அதைத்தான் சொல்லுகிறது. God first. உன் வாழ்க்கையில் ஆண்டவருக்கு முதலிடத்தை கொடு. உன் வாழ்க்கையில் ஆண்டவருக்கு முதலிடத்தை கொடு. அதைத்தான் மத்தேயு நற்செய்தி 6வது அதிகாரம் 33வது வசனத்துல ஆண்டவர் அழகாய் சொல்லுவார், முந்த முந்த முதலில் ஆண்டவரை தேடு. முதல்ல ஆண்டவரை தேடு. அடுத்த வாக்கியம் சொல்லுகிறது, மற்ற அனைத்து ஆசீர்வாதங்களும் உனக்கு சேர்த்து கொடுக்கப்படும். எல்லாம் போனஸ். முதல்ல நீ ஆண்டவரை தேடினா போதும், எல்லாம் உனக்கு எக்ஸ்ட்ராவா அது போனஸாக கொடுக்கப்படும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில முதல்ல நம்ம ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆண்டவர் தான் என் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் அப்படி நீங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கை தான் ஆண்டவருக்கு மிகவும் பிரியமான ஒரு வாழ்க்கை. அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை இறுக பற்றி கொள்ளக்கூடிய நபர்களாக நாம் இருக்க வேண்டும். பாருங்க, திருப்பாடல் புத்தகத்துல தாவீது அரசர் அவர் எழுதிய வசனங்களை, அதிகாரங்களை, பாடல்களை நம்ம வாசிக்கின்ற பொழுது ஆச்சரியமா இருக்கும். பல இடங்கள் தாவீது அழகாய் சொல்லுவார், என் நாயன், என் ஆண்டவர், என் அரண், என் கோட்டை.
எங்கள் கூட சொல்ல மாட்டார், எல்லாமே சிங்குலர். என்னுடைய ஆண்டவர், என்னுடைய அரண், என்னுடைய ஆயன். பாருங்க, எந்த அளவுக்கு ஆண்டவரை சொந்தமாக்கிய ஒரு மனிதன் பாருங்க. தன் வாழ்க்கையில ஆண்டவரை தனிப்பட்ட விதத்தில் அனுபவித்த ஒரு மனிதன், ஆண்டவரை தன் வாழ்க்கை முழுவதுமாய் சொந்தமாக்கிய ஒரு மனிதன். ஆகவேதான் 16வது அதிகாரம் 5வது வசனத்தில் அவர் சொல்லுவார், ஆண்டவரே நீரே என் உரிமை சொத்து. ஆண்டவர் தான் எனக்கு எல்லாம், சொத்து பத்து எல்லாம் யாரு? ஆண்டவர் தான். அதான் சொல்லுவாங்க, God is a wealth. கடவுள் தான் நமக்கு செல்வம். God is my beloved. அவர் தான் எனக்கு யாரு? செல்லம். என் செல்லமும் ஆண்டவர் தான், என் செல்வமும் ஆண்டவர் தான். எவ்வளவு அருமையா ஒரு வாழ்க்கை பாருங்க. என் வாழ்க்கையில எல்லாமே ஆண்டவர், என் வாழ்க்கையில செல்வமும் ஆண்டவர் தான், என் வாழ்க்கையில செல்லமும் ஆண்டவர் தான், நான் அதிகமாய் நேசிக்கக்கூடிய நபரும் அவர் தான். அப்ப நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருக்கு முதலிடத்தை கொடுக்கணும். அப்ப உங்களது வாழ்க்கையில முதல் நேரத்தை, ஒவ்வொரு நாளும் முதல் நேரத்தை நீங்க ஆண்டவருக்கு கொடுக்கணும். அதிகாலையில் எழும்புறீங்களா? முதல் நேரம் அப்படித்தானே? The first time in your day என்ன செய்யணும்? முதல் நேரத்தை நீங்க ஆண்டவருக்கு கொடுங்க. அந்த நாள் முழுவதையும் ஆண்டவர் பொறுப்பெடுப்பார். உங்க வாழ்க்கையில முதல் இடத்தை ஆண்டவருக்கு கொடுங்க. அதான் திருமணம் முடித்த தம்பதிகளுக்கு கூட சொல்லுவேன், உங்க வாழ்க்கையில முதல் இடம் ஆண்டவருக்கு, ரெண்டாவது இடம் தான் யாருக்கு? கணவருக்கு அல்லது மனைவிக்கு அல்லது பிள்ளைகளுக்கு. அப்ப உங்கள் வாழ்க்கையில முதல் இடம் ஆண்டவருக்கு. நிறைய பேர் உள்ளத்துல ஆண்டவருக்கு இடமே இல்லை. அங்க என்ன போர்டு தான் தொங்குது? ஹவுஸ்ஃபுல். உள்ளுக்குள்ள வைக்க இடமே இல்லை. அவ்வளோத்தையும் தூக்கி அவ்வளோ பேரையும் தூக்கி உள்ள வச்சிருக்கிறோம். ஒரு ஆளை வச்சா பரவாயில்ல, ஆயிரக்கணக்கான நபர்களை தூக்கி உள்ள வைக்கிறது. அப்ப நம்முடைய வாழ்க்கையில முதல் நேரம் முதல் இடத்தை நீங்கள் ஆண்டவருக்காக கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் முதல் இடத்தை உங்களுக்கு கொடுப்பார். அவர் முதல் இடத்தை உங்களுக்கு கொடுப்பார். அப்ப ஆண்டவரை நம்முடைய வாழ்க்கையில எப்படியாவது தேடக்கூடிய பிள்ளைகளாக நம்ம இருக்க வேண்டும். அப்ப ஆண்டவருக்காக நம்முடைய உடலும் உள்ளமும் இயங்க வேண்டும். அதான் அதே தாவீது, அது திருப்பாடல் 42:1 இருக்கலாம், அல்லது 63:1-2 இருக்கலாம். அந்த வசனங்களை வாசிக்கின்ற பொழுது அவர் அழகாய் சொல்லுவார், ஆண்டவரை உமக்காக என் உடலும் உள்ளமும் ஏங்குகின்றது. கலைமான் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பதை போல ஆண்டவரை உமக்காக என் உடலும் உள்ளமும் ஏங்கி தவிக்கின்றது. பாருங்க, எப்படியான ஒரு ஏக்கம் பாருங்க. ஆண்டவருக்கான ஒரு ஏக்கம், ஆண்டவருக்கான ஒரு வாஞ்சை. அதைத்தான் அந்த ஒரு நாளில் நம்ம கொண்டிருக்க வேண்டும். அது வாலிப பிள்ளைகளாக இருக்கலாம், அல்ல ஏனைய மக்களாக இருக்கலாம். உங்களது வாழ்க்கையில் ஆண்டவருக்கு முதல் இடத்தை கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு முதன்மையான ஆசீர்வாதங்களை அவர் நிச்சயமாய் வழங்குவார்.
நீங்கள் அவருக்கு கடைசி இடத்தை கொடுத்தீங்கன்னா அவர் எப்படி நம்மளை ஆசீர்வதிக்க முடியும்? ஆகவே முதல் இடத்தை நம்ம ஆண்டவருக்கு கொடுக்கணும். அடுத்து பாருங்க, அடுத்த கட்டளையை பாருங்க. எப்படி நான் ஆண்டவரை அன்பு செய்வது? அப்ப அடுத்தவரில் ஆண்டவரை காண வேண்டும். அதான் ரெண்டாவது காரியம். அடுத்தவரில் நம்ம யாரை பார்க்கணும்? ஆண்டவரை காண வேண்டும். உன்மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவரையும் அன்பு செய்வாயாக. அப்ப அடுத்த நபரில் ஒவ்வொருவரும் ஆண்டவரை காண வேண்டும். அதுதான் ரெண்டாவது கட்டளை. அதுதான் பாருங்க, யோவான் எழுதிய முதல் திருமுகம் 4வது அதிகாரம் 20வது வசனத்தில் அவர் அழகாய் சொல்வார். 1 யோவான் 4:20 அந்த ஒரு வசனத்தை அதை வாசிங்க பார்ப்போம். நல்ல அருமையான ஒரு வசனம். 1 யோவான் 4:20. கடவுளை அன்பு செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு தன் சகோதர சகோதரிகளை வெறுப்போர் பொய்யர். அடுத்த வாக்கியத்தை பாருங்க. கண்ணால் காணக்கூடிய ஒரு சக மனிதனை அன்பு செய்யாதவன் கண்ணால் காண முடியாத கடவுளை அன்பு செய்வது என்பது சாத்தியமற்றது. எவ்வளவு அற்புதமான ஒரு வசனம் பாருங்க. நீ கடவுளை அன்பு செய்கிறாயா? அந்த அன்பை எங்க வெளிப்படுத்து? நீ வாழக்கூடிய குடும்பத்தில் வெளிக்காட்டு, நீ வாழக்கூடிய சமூகத்தில் வெளிக்காட்டு. அப்ப அடுத்தவனை அன்பு செய்யாதவன் ஆண்டவரை அன்பு செய்ய முடியாது. தன் மாமியார் மருமகளை அன்பு செய்யாத ஒரு நபர் ஆண்டவரை அன்பு செய்யவே முடியாது. தன் கணவனை மனைவியை அன்பு செய்யாத ஒரு நபர் நிச்சயமாக ஆண்டவரை அன்பு செய்ய முடியாது. அப்ப அடுத்தவரில் ஆண்டவரை கண்டுகொள்ள வேண்டும். பாருங்க, நம்ம ஒவ்வொருவரும் கடவுளின் சாயல், அதில் சந்தேகம் இல்லை. அப்படித்தானே? அப்படிதான் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் உண்டாக்கி இருக்கிறார். நம் ஒவ்வொருவரும் கடவுளின் சாயல். அதே போல அடுத்தவரையும் எப்படி பார்க்கணும்? நாம் கடவுளின் சாயலாக பார்க்க வேண்டும். அது மாமியாரா இருக்கலாம், மருமகளா இருக்கலாம், கணவராக இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரியா இருக்கலாம். அப்ப அடுத்த நபரை நாம் கடவுளின் சாயலாக பார்க்க வேண்டும். சில ஆட்கள் அடுத்தவங்களை பார்க்கறதே அப்படியே வெறிச்சு பார்க்கறது, பேயை பார்க்குற மாதிரி தான் பார்க்கறது. அப்ப பாருங்க, அடுத்த நபரை நாம் எப்படி பார்க்கணும்? அடுத்த நபரும் கடவுளின் சாயல். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் கடவுளின் சாயல். அதுதான் ரெண்டாவது கட்டளை. அருமையான ஒரு கதை நகோமி ரூத்தை குறித்து. நகோமிக்கு ரெண்டு மருமக்கள். ஒருத்தி பேரு ரூத்து, இன்னொருத்தி பேர் என்னது? ஓர்பா. அப்ப அந்த குடும்பம் பிழைப்பதற்காக மோவாபு நாட்டுக்கு போறாங்க. யூதா நாட்டில இருந்து மோவாபு நாட்டுக்கு பிழைப்பதற்காக போறாங்க. போற வழியில என்ன ஆகுது? கணவர் இறந்து போயிட்டாரு. அப்புறம் ரெண்டு பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகுது. அந்த மோவாபிய பெண்களையே திருமணம் பண்றாங்க.
கடைசியில் என்ன ஆகுது? 2 பசங்களும் இறந்து போயிடுறாங்க. அப்போ 3 பெண்களும் கைம்பெண்களாக நிராகதியாக விடப்பட்ட ஒரு நிலை. அப்போ நகோமி சொல்றா, நான் என்னோட சொந்த நாட்டுக்கு சொந்த ஊருக்கு போக போறேன். உங்க 2 பேருக்கும் இந்த நாடு தான், மருமக்கள் 2 பேருக்கும் எந்த நாடு தான்? மோவாபு நாடு தான். அப்போ நீங்க என்ன செய்யுங்க, உங்க வீட்டுக்கே போங்க அப்படின்னு சொன்ன உடனே பாருங்க, ஒரு மருமக பாருங்க, யாரு? ஓர்பா. உடனே மாமியாருக்கு ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு உடனே ஓடிட்டா. எப்போ மாமியார் வாயை திறப்பா உடனே வீட்டுக்கு போகலான்னு நினைச்சிருப்பா போல. ரூத்து பாருங்க, ரூத்து சொன்னா அந்த வசனம் அவ்வளவு அற்புதமான வசனம். உம்மை விட்டு நான் பிரிந்து எங்கேயும் செல்ல மாட்டேன். உம்முடைய குலம்தான் என்னுடைய குலம், உம்முடைய தெய்வம் தான் என்னுடைய தெய்வம், உம்முடைய ஊர் தான் என்னுடைய ஊர். எவ்வளவு அருமையான ஒரு மருமகள் பாருங்க. எவ்வளவு அருமையான ஒரு மருமகள். இன்னைக்கு நம்முடைய மருமக்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னே தெரியல. இன்னைக்கு நிறைய வீடுகளில் மாமியார் மருமகள் பிரச்சனையே கிடையாது. அப்படி தானே நம்ம ஊர்லையா? நம்ம ஊரில் எப்படி பிரச்சனை உண்டா? கிடையாதுன்னு நினைக்க. எதுக்கு? மாமியார் கூட இருந்தால் தானே பிரச்சனை, மாமியாரை கூட வச்சுக்கிட்டா தானே பிரச்சனை. என்னைக்கு கல்யாணம் முடியுது அன்னைக்கு அடுத்த நாள் எங்கே போயிடணும்? தனி குடித்தனம் போயிடணும். மாமியார் மாமனார் தனி குடித்தனம், நாங்கள் தனி குடித்தனம். அப்புறம் எப்படி மாமியார் மருமகளுக்கு பிரச்சனை வரும்? அப்போ பாருங்க, மாமியாரை கூட கடவுளின் சாயலாக பார்க்கக்கூடிய ஒரு மனப்பான்மை அதுதான் நமக்கு இருக்கணும். குடும்பங்களில் கணவன் மனைவியாக இருக்கலாம், பெற்றோர் பிள்ளைகளாக இருக்கலாம், மாமியார் மருமகளாக இருக்கலாம். அடுத்த நபரை நம் ஆண்டவரின் சாயலாக பார்ப்போம். அப்ப ஆண்டவரை முதன்மையாக தேடுவோம். அடுத்தவரில் ஆண்டவரை தேடுகின்ற பொழுது ஆண்டவர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார் என்ற நம்பிக்கையோடு நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.